நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களை, நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் வந்து கொடியாட்டு வகையை சேர்ந்த குட்டிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு இருக்குது. எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா திண்டிவனத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பர் கேஜி வந்து நானூற்றி முப்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆவரேஜ் லைவ் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லலை. சாருடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம், விலை பேசி எடுத்துக்கலாம். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்டிங் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபியூச்சரில் நம்ம சீனியர் சப்ஸ்கிரைபருக்கு நிறைய ப்ரியாரிட்டி கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்.